மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். கரூர் துயர சம்பவத்தை ஒட்டி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்துல அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெர்சஸ் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி க பழனிசாமி ரெண்டு பேருக்கு இடையில காரசாரமான விவாதங்கள்ங்க. குறிப்பா ஒரு ஏழு எட்டு கேள்விகளை அடுக்கியிருந்தாரு எதிர்கட்சி தலைவர். அதற்கு ஒரு பத்து பன்னிரெண்டு பாயிண்ட்ஸுகள்ல பதில் கொடுக்கிற மாதிரி முதலமைச்சரும் பேசியிருந்தாரு. அப்புறம் அதுல இருந்து சில பல கேள்விகளை எதிர்கட்சி தலைவர் அடுக்க அதற்கு விளக்கம் கொடுக்கிற மாதிரி, அப்புறம் அமைச்சர்களும் சில கருத்துக்கள் தெரிவிக்க, வெளியில வந்து பாஜக சைட்ல இருந்து சில கருத்துக்கள் முன்வைக்க அனல் வீசினதுங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடியும் நிறைய அரசியல் விஷயங்களும் இருக்கு. அது சம்பந்தமான ஒரு கொதிநிலை வெளியில வந்து வெளிப்பட்டதுங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா இரண்டு தரப்புலுமே வெளியில சில விஷயங்களை அறுவடை செய்யணும்னு நினைச்சிருக்காங்க. மு க ஸ்டாலினுடைய அந்த சீக்ரெட் நகர்வு என்ன, எடப்பாடி போடுகின்ற அந்த சீக்ரெட் ஸ்கெட்ச் என்ன. ஆனா ஒண்ணுங்க, இதுல ரெண்டு தரப்புக்குமே ஒரே விருப்பம் தான். அந்த ஒற்றை விருப்பத்துல மட்டுமே ரெண்டு பேரும் ஒற்றுமையாக கை கோர்த்திருக்காங்க. அது என்ன? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கரூர் துயர சம்பவம், கேள்விகளும் விளக்கங்களும். Target Vijay Stalin steps ten. Karur கூட்ட நெரிசல் அந்த துயர சம்பவம் குறித்து நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் விரிவாக பேசப்பட்டதுங்க. காரசாரமான விவாதம் அரங்கேறினது. அக்டோபர் பதினைந்தாம் தேதி இன்றைக்கு தான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விளக்கம் கொடுப்பதாக அமைஞ்சது. எடுத்த உடனே இறந்தவர்களுக்கு தன்னுடைய இரங்கலை பதிவு செஞ்சாரு. இனி இப்படியான ஒரு சம்பவம் அரங்கேறிவிடக் கூடாது எங்கேயுமே அப்படின்னு அது சம்பந்தமாகவும் சில விஷயங்களை பதிவு செய்து விட்டு நேரடியாக கரூர் சம்பவம் குறித்து விளக்கம் கொடுக்கிற மாதிரி சில விஷயங்களை பதிவு செஞ்சாரு. முக்கியமாக தவெகவுடைய தலைவர் அவரு தாமதமாக வந்தாரு அப்படிங்கிறத பதிவு செய்யறாரு. பன்னெண்டு மணிக்கு வருவதாக சொல்லி ஆனா ஏழு மணி நேரத்துக்கு மேல தாமதமா வந்தாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதற்கடுத்து சரியான உணவு, தண்ணீர், அது மட்டும் இல்லாம கழிப்பிட வசதிகள் அங்க செய்து தரப்படல அப்படின்னு குறிப்பிட்டாரு. மூன்றாவதாக கூட்டம் அதிகரிச்சிருச்சு, அதனால நீங்க முன்னாடியே வந்து பேசிடுங்க அப்படின்னு காவல்துறை எவ்வளவோ எச்சரித்தும் அதை மீறி அவருடைய பரப்புரை வாகனம் முன்னேறி சென்றது அப்படின்னு குறிப்பிடுறாரு. நான்காவதாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு அனுமதி வாங்கியிருந்தாங்க. ஆனாலும் கூடுதலாக வருவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் கூடுதல் பாதுகாப்பும் நாங்க கொடுத்திருந்தோம். கிட்டத்தட்ட அறுநூத்தி ஆறு காவலர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புல ஈடுபடுத்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னு குறிப்பிட்டாருங்க. ஐந்தாவதாக கூட்டத்துல மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு தெரிய வந்ததா உடனடியாக ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டது. அதுல இரண்டு ஆம்புலன்ஸ்கள் தாவேக்காவினரால் தாக்கப்பட்டது அப்படின்னும் பதிவு செய்யறாருங்க. அதற்கடுத்து உடற்கூராய்வு வீடியோ பதிவும் செய்யப்பட்டது. இதற்கடுத்து தேவையில்லாத வதந்தியை சிலர் பரப்பிட்டு இருந்தாங்க. அதை தடுக்கக்கூடிய வகையிலையும் உரிய விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற வகையிலையும் உடனடியாக ஒரு வீடியோவையும் வெளியிட்டேன் அப்படின்னு பதிவிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம முக்கியமாக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அதே ஏரியாவில் எதிர்கட்சி தலைவர் கூட்டம் நடத்தியிருந்தாரு. ஒரு கூட்டம் எப்படி நடத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க சிறப்பாகவே அதை கையாண்டிருந்தாங்க. அங்க எந்த விதமான இந்த துயர சம்பவமும் அரங்கேறல அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சாருங்க. இதுல முக்கியமாக கட்டுப்பாடுகளை மீறும் போது பாதிக்கப்படுவது அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அவங்களுடைய தொண்டர்கள் தான். இருந்தாலும் அவர்களும் நம்முடைய பொதுமக்கள் தான். அந்த அடிப்படையில தான் உடனடியாக ஸ்பாட்டுக்கு போய் வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்திருந்தோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாரு. அன்றைய இரவு தூங்க முடியல, அதனாலதான் உடனடியாக கரூர் கிளம்பி போனேன் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். கரூர் சம்பவம் முதலமைச்சரின் விளக்கம், எடப்பாடியின் எதிர்கேள்விகள். ஆறு, கரூர் கூட்ட நெரிசல் துயர சம்பவத்துல அரசு சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கல. அவங்க சரியான நடவடிக்கைகளை எடுத்திருந்தா நிச்சயமாக இந்த துயர சம்பவத்தை தவிர்த்திருந்திருக்கலாம், உயிர் இழப்புகளையும் தவிர்த்திருந்திருக்கலாம் என்பதுதான் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய வாதமா இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம போதிய பாதுகாப்பு கொடுக்கப்படல அப்படிங்கிறத சுட்டி காட்டினாரு. மிக முக்கியமாக இப்படியான ஒரு கட்சியுடைய கூட்டம் நடக்குது அப்படின்னா எதுவாக இருந்தாலும் உளவுத்துறை போலீசார் இருக்காங்க. அவங்க முன்கூட்டியே எவ்வளவு பேர் கூட்டம் வரும், யாரெல்லாம் வருவாங்க உள்ளிட்ட எல்லா விதமான அந்த டீட்டெயில்ஸ்களையும் சரியா அவங்க கொடுத்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலை. அப்படி இருக்க கரூருக்கு எவ்வளவு கூட்டம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே சரியா அவங்க கொடுக்கல. இது உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் அப்படிங்கிறதையும் பதிவு செய்யறாருங்க. கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல முதல்ல கூட்டம் நடத்துறதுக்கு அதிமுகவுக்கு அனுமதி கிடைக்கல. நீதிமன்றம் போய் தான் அனுமதி கிடைச்சது. ஆனா எங்களுக்கு நிராகரிச்ச இடத்த எப்படி தவெகவுக்கு மட்டும் உடனே நீங்க அனுமதி கொடுத்தீங்க? இப்படியான சில சந்தேகங்களும் மக்களிடம் இருக்கு அப்படின்னும் பதிவு செஞ்சாரு. அப்புறம் ஒரே இரவுல இறந்தவர்களுக்கு உடற்கூராய்வு செய்தது ஏன் என்கிற கேள்விகளையும் அடுக்கியிருந்தாரு எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி. கரூர், கள்ளக்குறிச்சி, தூத்துக்குடி Stalin வெர்சஸ் எடப்பாடி காரசாரமான வார். அதுல முக்கியமாக அதிகாரிகள் பேட்டி கொடுத்தாங்க இல்லையா, அந்த நேரத்துல அமுதா ஐஏஎஸ் அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க, அப்புறம் காவல்துறை அதிகாரிகள்லாம் பேட்டி கொடுத்தாங்க இல்லையா. இதை ஒட்டிய கேள்விக்கு தான் அரசியல் ரீதியாக இல்லாம அலுவல் ரீதியாகத்தான் அதிகாரிகள் விளக்கம் கொடுத்தாங்க. இதற்கு முன்பு பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் அவங்க மருத்துவமனையில இருந்த காலத்திலும் சரி, கொரோனா காலத்திலும் சரி, இதே போல அதிகாரிகள் விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பதிவு செஞ்சாருங்க. இரவோடு இரவாக தூங்காம தனி விமானத்துல கரூருக்கு போன முதலமைச்சரை நீங்க பாராட்ட வேணாமா அப்படின்னு சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன் கேட்க, இதற்கு எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரோ இது முதலமைச்சருடைய கடமை அப்படின்னு பதில் கொடுத்தாருங்க. அது என்னுடைய கடமை தான், ஆனா தூத்துக்குடி சம்பவத்துக்கு அப்போது இருந்த முதலமைச்சர் என்ன பதில் சொன்னாரு சொல்லவா அப்படின்னு இதற்கு பதில் சொல்லி ஒரு கேள்வியும் முன் வச்சிருந்தாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின்ங்க. இதற்கு தான் உடனடியாக கள்ளக்குறிச்சிக்கு ஏன் தற்போதைய முதலமைச்சர் போகல, கரூர்ல பொதுமக்களுக்காக நாங்க போனோம் அப்படிங்கிறாருல்ல, அவங்களும் பொதுமக்கள் தானே கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு எதிர்கேள்வியை முன் வச்சிருந்தாரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடிங்க. இதற்கு தான் உடனடியாக அந்த சம்பவம் வேறங்க, அங்க கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க, ஆனா இங்க அப்பாவி பொதுமக்கள் இடிபட்டு இறந்தார்கள் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ங்க. இதன் தொடர்ச்சியாகவே இரவோடு இரவாக ஒரு கமிஷன் அமைச்சாங்க, எந்த உத்தரவும் இல்லாம களத்துக்கு சென்றார்கள் அப்படின்னு எதிர்கட்சி தலைவரும் கேட்டிருந்தாருங்க. இதற்கு இன்னொரு பக்கம் அமைச்சர்கள் தரப்புல இருந்தும் பதில் வந்தது. முக்கியமாக மற்றொரு சீனியர் அமைச்சரான திரு கே என் நேரு, கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சவங்க மருத்துவமனைக்கோ களத்துக்கோ இதுவரை வரல, இது சம்பந்தமாக ஏன் எதிர்கட்சி தலைவர் பேசவே இல்லை, அதுல என்னங்க உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு கேள்வியை முன் வச்சாரு திரு கே என் நேருங்க. இப்படி மாறி மாறி இரண்டு தரப்பிலும் காரசாரமான விவாதங்கள் அரங்கேறியதாக தொலைக்காட்சிகள்ல நம்ம செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாகவே தூத்துக்குடி சம்பவத்தை ஒட்டி நடந்த அந்த கேள்விகள் அது சம்பந்தமான டாக்க தொடர்ந்து அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில அவங்க வெளிநடப்பும் செஞ்சாங்க. வெளியில வந்து செய்தியாளர்கள் கிட்ட நிறைய கேள்விகளையும் முன் வச்சிருந்தாரு எடப்பாடி. அதுல முக்கியமா கரூர் விவகாரத்துல நாங்க அரசியல் செய்யலைங்க, மக்களுக்காக தான் நாங்க பேசுறோம். கரூர் விவகாரம் குறித்து நாங்க பேசினா மட்டும், கேள்வி கேட்டா மட்டும் ஏன் ஆளுங்கட்சிக்கு இவ்வளோ பதற்றம்? தவெக தலைவர் மக்கள் சந்திப்பு கூட்டத்துல ஒரு பத்து நிமிஷம் பேசியிருப்பாருங்க, ஆனா ஒரு செருப்பு வந்து விழுது, இதெல்லாமே கவனிக்கணும். சட்டமன்றத்துல நாங்க ஏதாவது பேசினா உடனே அங்கிருந்து நீக்கிடுறாங்க, அதனாலதான் மக்களுக்கு தெரிவிக்க ஊடகங்கள் வாயிலாக எல்லாவற்றையும் நாங்க விளக்கமாக முன்வைக்கிறோம், கேள்விகளை கேட்கிறோம் அப்படின்னு பதிவு செஞ்சாரு எடப்பாடிங்க. அதன் தொடர்ச்சியாகவே கூடுதல் பாதுகாப்பெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு முதலமைச்சர் தெரிவிக்கிறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லைங்க, நாங்களும் தவெகவுடைய அந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தை பார்த்துட்டு தான் இருந்தோம் டிவியில, அந்த அளவுக்குலாம் போலீசார் காவல்துறையினர் அங்க இல்லை, அப்படின்னு முன் வச்சாரு. இதுல முக்கியமா திமுக ஸ்டிக்கர் ஒட்டிய தண்ணீர் பாட்டில்கள்லாம் விநியோகிக்கப்பட்டது அப்படின்னும் சில விஷயங்களை பதிவு செஞ்சிருந்தாருங்க. இதற்கு விளக்கம் கொடுக்கிற மாதிரி குறிப்பா அந்த செருப்பு வந்து விழுந்ததை ஒட்டி தண்ணீர் வேண்டும்னு தவெகவுடைய தலைவருடைய கவனத்தை ஈர்க்கவே அங்க இருந்தவர் செருப்பு எடுத்து வீசினாரு அப்படின்னும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டு பேசியிருந்தாருங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் அவருமே வெளிநடப்பு செஞ்சிருந்தாரு. அவரும் சில கேள்விகளை முன் வச்சிருந்தாரு. பத்து ரூபாய் என திரு விஜய் பேசிய பிறகுதான் இந்த பிரச்சனை வந்ததா தெரியுது, ஆனா பேரவையில இந்த பிரச்சனை குறித்து பேசல அப்படின்னும், மேலும் உளவுத்துறை சரியாக செயல்படல, இறந்தவர்களுடைய குடும்பத்தினருக்காகத்தான் பாஜகவும் பேசுகிறது, எதிர்கட்சிகள் கூட்டத்துக்கு அனுமதி கேட்டா காவல்துறை மறுக்கிறது, நீதிமன்றம் சென்றுதான் அனுமதியை பெற முடிகிறது அப்படின்னு பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பிறகு பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் இப்படியாக பத்திரிகையாளர்கள்ட்ட தெரிவிச்சிருந்தாருங்க. முன்னதாக மின்சாரம் துண்டித்து செருப்பு வீசியதாக சட்டமன்றத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்டதற்காகத்தான் சிபிஐ விசாரணைக்கு சென்றுள்ளதால் உண்மைகள் வெளிவரும், இதை திசை திருப்ப வேண்டாம் அப்படின்னு முதலமைச்சர் விளக்கம் கொடுத்திருந்தாருங்க. எதிர்ப்பு தான், ஆனாலும் இணைந்து போடும் கணக்கு Stalin வெர்சஸ் எடப்பாடி. தமிழ்நாடு சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக வெளிநடப்பு செய்தது இல்லைங்களா? இதை ஒட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பேசுறப்ப பேரவையில இப்படி அதிமுகவினர் நடந்து கொள்வதற்கு சரியான கூட்டணி அமையாததே காரணங்க. அதிமுக மெகா கூட்டணி, மகா கூட்டணி என எந்த கூட்டணி அமைத்தாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள். அதிமுகவினருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் கூட இந்த அளவுக்கு அவர்கள் பேசியிருக்க மாட்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டு பேசினாரு முதலமைச்சருங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா சட்டமன்றத்துல பேசுறப்ப திரு விஜய் அவருடைய பெயரையோ திரு ஆனந்த் அவருடைய பெயரையோ முதலமைச்சர் குறிப்பில்லைங்க. தவெகவுடைய தலைவர், தவெகவுடைய பொதுச் செயலாளர், தவெகவுடைய மாவட்ட செயலாளர் இப்படிதான் குறிப்பிட்டு பேசினாரு. அடுத்து முக்கியமாக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அதிமுக எதிர்கட்சி தலைவருடைய கூட்டம் கரூர்ல நடந்தது. அங்க எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படல, அவங்க சரியா செயல்பட்டாங்க அப்படின்னு அதை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து அவர் பேசிய டோன்லயே சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு அவர் பேசியதும் அமைஞ்சிருந்ததுங்க. என்னன்னாங்க, கரூர் சம்பவத்தை விட அதிக கூட்டம் எதிர்கட்சி தலைவருக்கு கூடியது, ஆனா அங்க எதுவுமே நடக்கலைங்க. காரணம், எதிர்கட்சி தலைவர் பேசுவதை கவனிக்க வருகிறார்கள், அவரும் பேருந்துல ஏறி பேசுறாருங்க. எதிர்கட்சி தலைவர் பேருந்தின் மீது ஏறி இரண்டு பக்கமும் கை காட்டுவதால நெரிசல் ஏற்படவில்லை. திரு விஜய் உள்ளேயே அமர்ந்து பேசுகிறார், பேசும் இடத்தில் மட்டுமே மேலே வருகிறார், அதனால் நெரிசல் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு மற்றொரு சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலுங்க. அதாவதுங்க, கூர்ந்து கவனிச்சா அதிமுகவும் தவெகவும் கூட்டணிக்கு முயற்சிகள் போய்கிட்டு இருக்கு. தவெக வரணும் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. வெளியில தொடர்ந்து பரபரப்பாக அது பேசப்பட்டு கொண்டிருக்கு இல்லையா? இந்த நிலையில தான் அதுல ஒரு சைட்ல எதிர்கட்சியை, அதாவது குறிப்பா அதிமுகவை அவங்க சரியா செயல்பட்டிருக்காங்க, அவங்க கிட்ட அந்த அனுபவம் இருக்கு அப்படின்னும், இன்னொரு பக்கம் அனுபவங்கள் இல்லை, ஒரு விஷயத்தை எப்படி கையாளணும்னு தெரியல அப்படின்னு மறைமுகமாக தவெக அட்டாக்கும் இதுல வெளிப்பட்டிருக்குங்க. சுருக்கமா சொல்லணும்னா ரெண்டு பேர் கூட்டணி சேர முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறப்ப அதுல ஒருத்தரை மட்டும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவது, அதன் மூலமா என்ன ஆகும், இன்னொருத்தர் கொஞ்சம் கடுப்பாவாங்க. இப்படியான ஒரு அரசியல் தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தலையங்க தாக்குதல் கடுமையாகவே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு வந்த முரசொலியை பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும், மீட்டிங் என்கிற பெயர்ல ஆக்டிங். அது மட்டுமா, பாஜகவுடைய கைப்பாவை அப்படின்னா தவெகவை காட்டமாகவே விமர்சிச்சிருக்கு முரசொலிங்க. பாஜகவை பாசிசம் என்றும் நரேந்திர தாமோதர் தாஸ் Modi அவர்களே அப்படின்னு விஜய் சொல்லி அழைத்த பிறகும் பாஜகவுக்கு கோபம் வரலைன்னா அப்ப அந்த ஸ்கிரிப்ட் பாஜக ஸ்கிரிப்ட் என்றுதானே அர்த்தம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. மேலும் நாற்பத்தி ஓரு உயிர்களை கொன்ற விஜய் பனையூர்ல பதுங்கி கொண்டு நீதி வெல்லும் என்று ட்விட்டர்ல பதிவு செய்யறாரு. சாடிஸ்ட் விஜய் அப்படின்னும் ரொம்ப காட்டமாகவே விமர்சிச்சிருக்கு முரசொலி. அப்புறம் முக்கியமா கடந்த ஜூலை மாதம் திருபுவனத்துல திரு அஜித்குமார் இறந்ததை ஒட்டி நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்துல விஜய் பேசுறப்ப, எதுக்காக சிபிஐ பின்னால ஒளிகிறீர்கள், சிபிஐ என்பது BJP ஆர் எஸ் எஸ் உடைய கைப்பாவை தானே அப்படின்னு பேசினாரு. இன்னைக்கு அவரே கைப்பாவையின் கைப்பாவையாக ஆகிவிட்டார், அவருடைய கட்சியே அவர்களால உருவாக்கப்பட்டது தானே அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது, இந்த இடத்துல விஜயை விமர்சிக்கிறாங்க, அதே நேரத்துல திமுகவும் பல சமயம் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இதை தவெக தரப்புல சுட்டி காட்டி அவங்க ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. மாறி மாறி ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணிக்கிறாங்க. சரி, இந்த முரசொலி தலையங்க தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஸ்கிரிப்ட் படி பாஜகவுடைய நபராகவே செயல்படுகிறார் விஜய். இதை தான் தலையங்க தாக்குதல் மூலமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. வழக்கமா அதிமுக பாஜகவை தாக்கி தான் கடுமையா எழுதுவாங்க முரசொலியில. புதிய கட்சிகளை பெருசா அவங்க தொடமாட்டாங்க, விமர்சனமும் லைட்டா இருக்கும். ஆனா இறங்கி இந்த முறை அடிச்சிருக்காங்க. இதை ஒரு வகையில தாவேக்காவினரோ, ஏங்க சரியான பாதுகாப்பு கொடுக்கல, எதுவுமே சரியா செய்யல, எதிர்கட்சிங்கிற காழ்ப்புணர்ச்சியோடு சரியா செய்யல, அதனால தான் இன்றைக்கு சிபிஐ விசாரணை வரை இந்த விஷயம் வந்திருக்கு. ஆனா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி கடுமையாக அட்டாக் பண்றாங்க, இதை நாங்க எதிர்கொள்வோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க தவெகவினர். அதே நேரத்துல திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு களம் மாறுவதையும் அவங்க உள்ளூர விரும்புறாங்க. இதை பாசிட்டிவாகவும் அவங்க பாக்குறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் திமுகவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க BJP யுடைய பிராண்டாக Tvk வை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டுல பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமா இருக்கு. அதுதான் சட்டமன்ற தேர்தல்லையும் நாடாளுமன்ற தேர்தல்லையும் முழுமையான வெற்றியை திமுக கூட்டணிக்கு கொடுத்தது. அது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கொடுக்கும். தனியாக விஜய் அவர் பயணிச்சாருன்னா அந்த வாக்குகள் சிதறும். இன்னொரு பக்கம் திமுக வாக்குகளும் கூட தவெகவுக்கு செல்லலாம். ஆனா இப்ப பாஜகவுடைய நபராக விஜயை முன்னிறுத்துறப்ப பாஜக எதிர்ப்பு வாக்குகள் விஜய்க்கும் பதிவாகாம திமுக பக்கமே வரும் அப்படின்னும் பல்வேறு கணக்குகளும் இருக்குங்க. இதற்கடுத்து மிக முக்கியமாக கரூர் துயர சம்பவம் போல இனி யாருக்கும் நடக்கக்கூடாது. அதே நேரத்துல பாதிக்கப்படுவது பொதுமக்கள்னா அங்க முதல் ஆளாக திமுக வரும், இந்த அரசாங்கம் வரும் என்கிறதையும் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அதை தான் தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் விரிவாகவும் பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். நேர்மையாக நாங்க செயல்பட்டிருக்கோம் அப்படின்னு பதிவு செய்யறாங்க. ஆனா பொது வெளியில இன்னமும் கேள்விகள் இருக்கு. இதே வேகம், இதே ஆர்வம் மக்கள் பாதிக்கப்பட்ட பல்வேறு விஷயங்கள்ல பெரிய அளவுல இல்லை. அப்பொழுதெல்லாம் எங்கே சென்றார் முதலமைச்சர், ஏன் தாமதம் என்கிற கேள்விகளும் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. சரி, இன்னொரு பக்கம் ஆஹ் திரு எடப்பாடி க பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், அவரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்திலும் செயல்பட்டு இருக்கிறோம் என்கிற இமேஜையும் இதுல உருவாக்குறாங்க, அதிகப்படுத்திக்க பாக்குறாங்க. முக்கியமா மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அந்த சந்தேகங்களை ஓங்கி ஒழிக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தலைவராக தான் இருக்கிறேன் என்கிற பரப்புரையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் திரு விஜய்க்கான குரலாக சட்டமன்றத்திலும் ஸ்ட்ராங்காக ஓங்கி ஒலித்ததால, கரூர் துயர சம்பவம் குறித்து நிறைய கேள்விகளை கேட்டதால, இன்னொரு பக்கம் கூட்டணிக்கான அந்த அஸ்திவாரம் இருக்கு இல்லையா, அதையும் ஸ்ட்ராங்காக போட முடியும், இன்னும் நெருக்கமாக பயணிக்கலாம், கூட்டணி உறுதிப்படும் அப்படிங்கிற சில கணக்குகளும் இருக்குங்க. அதன் தொடர்ச்சியாகவே டெல்லியுடைய கூடுதல் மதிப்பெண்களை பெற்றதாகவும் இதுல பாக்குறாரு. அப்புறம் முக்கியமா டிஎம்கே வெர்சஸ் Tvk அப்படின்னு கடந்த ஒரு பதினெட்டு நாட்களாக தொடர்ந்து இப்படியான ஒரு போக்கு போயிட்டு இருந்த நேரத்துல மறுபடியும் அந்த கேமை திருப்பிட்டு வந்து டிஎம்கே வெர்சஸ் ADMK அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. மேலும் யார் பாதிக்கப்பட்டாலும், எந்த கட்சி பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக ஆளுங்கட்சியை எதிர்க்கின்ற முக்கிய எதிர்கட்சியாக நாங்க தான் இருப்போம் அப்படின்னும் இதுல அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ ஒரு வகையில உற்சாகத்தோடு தான் முன்னேறுறாங்க எடப்பாடி அவர்களுடைய டீம் அப்படின்னும் தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஆனா இதுல முதலமைச்சராகட்டும் இல்லை எதிர்கட்சி தலைவராகட்டும் ரெண்டு பேருமே ஒரு விஷயத்துல ஒத்து போறாங்க. என்னன்னா, இங்க தேர்தல் அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் மு க ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி க பழனிசாமி அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை இந்த அக்டோபர் பதினஞ்சுக்கு பிறகும் உறுதிப்படுத்தியிருக்காங்க, வேகமாகவும் முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.